இரத்த சோகை அப்படிங்கிறது வந்து ரத்தம் வந்து கம்மியாக இருக்கும், அந்த ஹீமோகுளோபின் சிவப்பணு கம்மியாக இருக்கும். இப்போ கண்ணு பார்த்தா இப்படி பண்ணிங்கன்னா ரெட்டாக இருக்கணும், பேலாக இருக்கும். நாக்கை நீட்டினா வெளையன்னு இருக்கும். அவங்க ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, மூச்சு திணறும். அது மாதிரிலாம் இருந்தால் ரத்த சோகை இருக்குன்னு அர்த்தம். சாதாரணமாக பெண்களுக்கு மாதவிடாயினால் ரத்தப்போக்குனால ரத்த சோகை ஏற்படலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு 10 கிராம், 11 கிராம், 9 கிராம் அவ்வளோதான் இருக்கும் ஹீமோகுளோபின். ஸோ அதை வந்து நம்ம வந்து மேலே கொண்டு வந்தோம்னாலே இன்னும் உற்சாகமாக அவங்க பணிபுரிய முடியும். ஆனால் ஆண்கள்லேயோ வயதானவர்களுக்கோ இரத்த சோகை ஏற்பட்டால் அது ஏன் அந்த இரத்த சோகை ஏற்படுதுன்னு கண்டுபிடிக்கணும். சிலருக்கு வந்து உணவில் வந்து இந்த இரும்பு சத்து இல்லாமையினால் இருக்கலாம், அல்லது B12 சத்து குறைபாடு இருந்தாலும் இருக்கலாம், அல்லது நமக்கு வந்து இரத்தப்போக்கு இருக்கலாம். சிலருக்கு வந்து இப்போ ரத்த வாந்தியோ கருப்பு மோஷனோ வந்தால் ஓகே, உடனடியாக நம்ம மருத்துவ ஆலோசனை பெறுகின்றோம், என்னென்னு கண்டுபிடிக்கிறோம். நம்ம எண்டாஸ்கோப் இருக்குது, என்டிராஸ்கோப்னு சிறுகுடல் உள்நோக்கி கருவி இருக்கிறது, பெருங்குடல் உள்நோக்கி கருவி கொலனாஸ்கோப் இருக்குது. இதெல்லாம் வச்சு ஓரளவு எங்கேருந்து ப்ளீடிங் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஸ்லோவாக குறைஞ்சிட்டே வரும், ஒவ்வொரு சிவப்பணுவாக போயிட்டே இருக்கும். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி 1 கிராம் 2 கிராம் அந்த மாதிரி கம்மியாகிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து எதனால் இந்த இரத்த குறைவு ஏற்படுகின்றதுன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா பல காரணங்களால் வரலாம். அது வந்து இரத்த நாள மாறுபாடு வந்து இந்த சிறுகுடல் 6 மீட்டர் சிறுகுடல் இருக்குங்க, அதில் இரத்த நாள மாறுபாடு இருக்கலாம். அல்லது ஈவன் கட்டிகள், பாலிப் கட்டிகளோ இல்லை அல்சர்ஸோ இல்லாட்டா இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் இல்லை கேன்சர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்லோவாக இரத்த கசிவு ஏற்பட்டு அவர்களுக்கு இரத்த சோகை ஏற்படும். ஸோ இப்போ இன்னொரு எளிமையான ஒரு முறை இருக்கிறதுங்க, அது வந்து இந்த கேப்சூல் எண்டாஸ்கோபி. அதில் வந்து டபுள் கேமரா இருக்கும். ஸோ இந்தியாவிலேயே டபுள் கேமரா இருக்கிற கோலன் 2 கேப்சூல் நாங்கள் தான் யூஸ் பண்ணுறோம். அதை வந்து விழுங்கினாலே உணவு குழாய், அதாவது வாயில் ஆரம்பித்து மலக்குடல் முடிவு வரைக்கும் அது வந்து கலர் வீடியோவில் எடுத்து கொடுத்துரும். ஸோ அப்போ வந்து முழுமையாக 9 மீட்டர் செரிமான பாதையும் அதில் பார்க்க முடியும். அப்போ என்ன இடத்துலேருந்து என்ன காரணத்தினால அந்த இரத்த கசிவு ஏற்படுகின்றது அப்படிங்கிற கண்டுபிடிச்சு அதுக்கு முழுமையான சரியான தீர்வு கண்டிப்பாக எங்கள் கோவை விஜிஎம் மருத்துவமனையில் கொடுக்க முடியும்.